குழம்பு எத்தனை கிளம்பு மாப்பிள்ள வளர்ப்பே எப்படியா நான் பொண்ணு உங்களுக்குதான் பகிட்டு பகிட்டு வே பையா சொல்லு பையா வாங்க சொல்லு பையன் பைட்டு எவ்வளோ

மெக்கானிக் மோகன் முப்பது ஏரியால ஒரு பயணம் நம்மள விட்டா ஒரு ஏரியால தம்பி ஒரு பிரச்சனையா பிரச்சனை ஆயிடுச்சா தம்பி நானே பத்த ஒரு முடிச்சுட்டு வந்தேன் அதுல இந்த மாதிரி பிரச்சனையாடா நீ ஒரு அவுடின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்ன பாருண்ணா ஆமா உன்ன பிரச்சனை அதுவாப்பா அன்னை ஒரு ஆறு மணி இருக்குப்பா சாய்ந்தரமா நான் வந்து இருக்குறேன் நம்ம எதுக்கு வந்து பிரச்சனை பண்றானுங்க தருறாமா டேய் ஒரு பெரிய மனுஷன் வந்துங்கிற குருகலை பாத்துக்கிற இந்த உரம் போடா ஏய் போடான்றா அப்படியே பாத்துன்னு இருக்கிற உண்ண நீ கள்ள தச்சுதான் வலிக்காமா

ஒரு நிமிஷம் லைன்ல சொல்லு மச்சான் டேய் அடா பண்ணுறா பாத்த தெரியலையா மச்சான் ஃபோன்லடா தான பேசினீங்களா டேய் அது என்ன தெத்துறா ரெண்டு போன்ல யாரோ பேசினீங்களா எங்க ஆளும் கூட பேசிங்கற மச்சான் தூ அசி நீ அக்கா தங்கச்சி கூட பறக்கலடா நீ ரெண்டு போன் யாமா செத்துங்கறா மச்சான் அது அப்படி இல்லடா நான் அப்படி இல்லடா உலகத்துல அந்த போனா சும்மா ஊட்றேன்டா ஆனா பெண் பாவம் கொல்லாதது